Hi friends, welcome to Cook with Sangeetha. நம்ம முட்டைக்கறி மசாலா வச்சு இப்போ முட்டைக்கறி செஞ்சிட்ருக்கேன். ஸோ எப்படின்னு நான் இப்போ வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். லாஸ்ட்டாக இதில் சும்மா ஒரு கால் டீஸ்பூன் நம்ம கரம் மசாலாவும் போடுறேன். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா அப்படியே கொதிச்சிருச்சு. இப்போ இந்த வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் இது எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு. இந்த கரம் மசாலாவை இப்படி லாஸ்ட்டாக போட்டால் தான் கசப்பு தெரியாது. பட் நம்ம கச கரம் மசாலா நீங்கள் எப்படி போட்டாலும் அவ்வளோ ருசியாக இருக்கும். ஸோ உங்களுக்கும் நம்ம முட்டைக்கறி மசாலா வேணும்னா வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாங்க. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து முட்டை ஆட் பண்ணிடணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு பெரிய வெங்காயம் நல்லா மீடியம் சைஸு ரெண்டு நைஸாக கட் பண்ணி போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாய் நைஸாக கட் பண்ணி போட்டு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அது நல்லா வதக்கிட்டு அதுலேயே கொஞ்சம் மசாலா, நம்ம முட்டை மசாலா பொடி நாலு டீஸ்பூன் போட்டு நல்லா அப்படியே சிம்மில் வச்சு வதக்கினேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு நிமிஷம், அதுவும் நல்லா வதக்கினதுக்கப்புறம் தக்காளி, நாட்டு தக்காளியாக இருந்தால் கம்மியாக போடுங்க, பெங்களூர் தக்காளியாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு பெங்களூர் தக்காளி மீடியம் சைஸு மிக்சியில் அரைச்சி ஊற்றினேன். அப்போ தான் நல்லா பேஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம மசாலாவே நல்லா ஒரு திக்னஸ் கொடுக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா அதில் என்னோடய சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்லாம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா தக்காளியும் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே கொதிக்க விட்டுட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தேங்காய் பால் ஊற்றினேன். ஓகே, தேங்காய் பால் ஊற்றிட்டு அப்படியே லைட்டாக ஒரு கொதி வரும்போது கொஞ்சோண்டு கரம் மசாலா அப்படியே மேலே தூவிட்டு இந்த முட்டையும் அப்படியே உள்ளே தள்ளிட்டேன். அவ்வளோதான். ஸோ சூப்பராக மணக்க மணக்க முட்டைக்கறி ரெடி. இதை வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்லாம். அப்புறம் இது சப்பாத்தி, பரோட்டா, இது எல்லாருக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பரோட்டா கூட தான் வச்சு சாப்பிட போகிறேன். இப்போ லாஸ்ட்டாக மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டால் நம்ம சூப்பரான முட்டைக்கறி ரெடி. டேஸ்ட் பார்த்துருவோமா? நான் வந்து இன்றைக்கி பரோட்டாவோட வச்சு சாப்பிட போகிறேன். இன்னும் வேணும் வேணும்னு தூண்டுது. அப்பா, இந்த மசாலா இருக்கே, நிஜமாக சொல்கிறேன், எனக்கே வந்து அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கும் என் மசாலாவில் செய்கிறேங்கும் போதே அந்த வாசனை அரோமா இருக்கே, வேறு லெவலுங்க. Oh my God, what a taste. இதில் அப்படியே நல்லா இவ்வளோ பட்டர் அள்ளி போட்டுட்டா அப்படி க்ரீமியாக ஒவ்வொரு பைட்டுக்கும் கிடைக்கும். அப்படி அப்படி அள்ளி அள்ளி சாப்பிட்டு.